ஓம் சக்தி. தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் அரசியல் விழிப்புணர்வு ஆலோசனை பொதுக்கூட்டத்தை கோவை மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் நடத்தியுள்ளோம். தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு என்ற கூட்டமைப்பானது கடந்த எட்டு ஆண்டுகளாக சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் செயல்பட்டு வருகிறது. இந்த கூட்டமைப்பினுடைய கூட்டமானது மிகவும் முக்கிய வாய்ந்த அரசியல் கூட்டமைப்பான கூட்டமாக அது. எதுக்கு அரசியல் விழிப்புணர்வு கூட்டம்னா, கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய கோரிக்கைகள் எந்த அரசாங்கம் நிறைவேற்றி தருகிறதோ அந்த அரசாங்கத்தை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அரியணையில் உட்கார வைக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். அதாவது எங்களுக்கு ஏழு அம்ச கோரிக்கை, விஸ்வகர்மா சமுதாய மகளிர் பெண் பெயரிலே வீட்டுமனை பட்டா, விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய பெயரிலே இலவச மின்சாரம், பேங்க்ல அப்ரைசர் வேலை விஸ்வகர்மா சமுதாய சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அரசு வேலையாக தர வேண்டும், கோவில்களிலே சிலை பராமரிப்பு மற்றும் தேர் பராமரிப்பு வேலையை அரசு வேலையாக தர வேண்டும், ஐந்தொழிலாளர்கள் நலவாரியம் அமைத்து தர வேண்டும், விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு ஐந்தொழில்களுக்கும் இலவச மின்சாரம் வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை தமிழகத்திலே ஐந்து நபர்களுக்கு சட்டமன்ற வேட்பாளராக உறுப்பினராவதற்கு வாய்ப்புகள் தர வேண்டும். விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய வாழ்வாதாரம் முன்னேற்றம் அடைவதற்கு மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வேண்டும். விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கு ஐந்தொழிலாளர்களுக்கென்று தனி அமைச்சகமே வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கோரிக்கையெல்லாம் எந்த அரசியல் கட்சிகள் இதில் ஒரு சில கோரிக்கைகளை அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளாக அறிவித்தால் நிச்சயமாக தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு இப்பொழுது கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு சட்டமன்றத்திலே பொறுப்பாளர்கள் நாங்கள் போட்டு வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக எண்பத்தஞ்சு லட்சம் மக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் கோவையில் வந்து ஒரு கட்சி வெற்றி பெற வேண்டுமென்றால் விஸ்வகர்மா சமுதாயத்துடைய ஆதரவு வேண்டும். அது இல்லாமல் யாரும் வெற்றி பெற முடியாது. அப்பேற்பட்ட அந்த ஆதரவு நிலையை ஏற்படுத்துகின்ற நிலைமை தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்புடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் தேர்தல் பணியாற்றிய அனுபவம் அவர்களுக்கு இருக்கின்றது. அப்பேற்பட்ட எங்களுடைய அனுபவத்தை வைத்துக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலிலே எங்கள் சமுதாயத்திற்கோசரம் எந்த ஒரு கட்சி நன்மை செய்கிறதோ அந்த கட்சிக்காக வேண்டி நாங்கள் கட்டாயமாக இரவு பகல் பாராமல் தேர்தல் பிரச்சாரம் செய்து அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அரியானையில் அமர வைப்போம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. எங்கள் கோரிக்கை அதிமுக, பாஜக, திமுக, காங்கிரஸ், தமிழக வெற்றிக் கழகம் எந்த கூட்டணி ஏற்றுக்கொண்டாலும் அவர்களுடன் நாங்கள் பயணிப்போம் என்று நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம். எங்களுக்கு ஒரே ஒரு கொள்கை, விஸ்வகர்மா சமுதாயம் முன்னேற்றம் அடைய வேண்டும்.